சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
திருவள்ளூர் ABS கல்வி குழும பள்ளிகளான ABS Vidya Mandir CBSE பள்ளி மற்றும் ABS Vidyalaya matric மேல்நிலை பள்ளிகள் இணைந்து தமிழர் திருநாளாம் தை திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் பெருவிழா மற்றும் பெற்றோர்களுக்கான மகிழ்வுறு போட்டிகள் நடைபெற்றது. விழாவை ABS கல்வி குழும தலைவர் ரமேஷ் சுப்பிரமணியம் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி பொங்கல் வைப்பதை தொடங்கி வைத்தார். விழாவில் பெற்றோர்கள் வண்ண பானைகளில் புத்தரிசி பொங்கலிட்டு கரும்பு வைத்து கும்மி அடித்து பொங்கலை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பெற்றோர்களுக்கு வண்ண கோலமிடுதல், ஓவியப் போட்டி, சமையற்கலை போட்டி, மங்கள ஆர்த்தி தட்டு, அலங்கார போட்டி, குழும நடனம், நாட்டுப்புற நடனம், குழு இசைப்பாடல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் கல்விக் குழும பொருளாளர் பிரேமா சுப்பிரமணியம், செயலர் சக்தி பாலசுந்தரம், பாடத்திட்ட இயக்குநர் சுந்தரமூர்த்தி, ABS group முதல்வர்கள் பிரீதா மேனன், ரத்னாபாய், சக்தி பாலசுந்தரம், குணசேகரன் மற்றும் பெற்றோர்கள், மாணவ மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வீட்டு மனைகளுடன் தித்திக்கும் பொங்கலை கொண்டாடுங்கள்.